வீட்டுக்குள்ளார நடக்க வேண்டிய விஷயத்தை வெளில விளம்பரத்துக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்கள பற்றி தகவல்களே இல்லை, செய்திகளே இல்லை. உங்ககிட்ட நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், பாமகங்கிற ஒரு கட்சி இருக்கிறதே யாருக்கும் ஞாபகம் இல்லை. பிரேமலதா போன தடவை சொன்னாங்க, நாங்கள் எங்கள் கட்சியை வந்து கூட்டணிக்கு யாரும் கூப்பிடவே இல்லைன்னாங்க. அந்த மாதிரி நிலைமைக்கு நம்ம போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அப்பாவும் மகனும் சேர்ந்து ஒரு ட்ராமாவை ஆரம்பித்தாங்க. அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில் வன்னியர்களுடைய பெரிய தலைவர்களாக நீங்கள் தான் இருந்தீங்க. இன்றைக்கி அது கேள்விக்குறியாது.
ம்.
வன்னிய மக்கள் உங்களை எவ்வளோ தூரத்துக்கு நம்புறாங்கன்னு தெரியல. ஏன்னா அது அந்த அந்த விக்கிரவாண்டி உங்கள் தொகுதி, வன்னியர்கள் நிறைந்த தொகுதி, அங்கே தோற்று போயிருக்கீங்க.
ம்.
அவர் அந்தரங்கமாக இருந்ததை போய் ஆபா நீ ஒரு திருட்டு வேலை பண்ணி படம் எடுத்துருக்க, நீ எப்பேற்பட்ட அயோக்கிய, நாளைக்கு உன்னை பற்றி ஒரு படம் வந்து என்ன பண்ணுவீங்க? அரசியலாது. நாளைக்கு அன்புமணி வந்து ஒரு பாத யாத்திரை போறேன்னு போவாருங்க, உன்னால் முடியுமா? இன்னைக்கு எப்படி போயிட்டு இருக்குது? அதிமுக மாதிரி ஆகி போச்சுங்க. பழனிசாமிக்கு என்ன கொடுக்கல? தேர்தல் பாஜக என்ன வசதி பண்ணல? கட்சி தலைமை ஆஃபீஸாக அவர் கையில் கொடுத்தாச்சு, தேர்தல் சின்னத்தை கொடுத்தாச்சு, தேர்தல் அங்கீகாரம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு சொல்லியாச்சு, அப்புறம் வந்து பதவியும் உங்களுக்கு கொடுத்தாச்சு. இவ்வளவும் கொடுத்ததுக்கு பிறகு அவரால் தேர்தலில் ஜெயிக்க முடியலையே. ரெட்டை இலையை வச்சுக்கிட்டு பத்து இடத்துல தோத்த புண்ணியாத்மா இல்லை. ராத்திரி ஒன்பது மணி வரலும் அதிமுகவோட பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ ராமதாஸ் பேசிக்கிட்டு இருக்காரு, கூட்டணி வச்சு பா பாமா பாமக நிற்கிறதுக்கு அதிமுக சப்போர்ட்டில் நிற்கிறதா பேசிக்கிட்டு இருக்காரு. காலையில் பதினோரு மணிக்கு பாஜக ஆதரவோடு நிற்கிறேன்.
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு kantharaj சார் அவர்கள். சார் வணக்கம். சார், பாமகவில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெடிப்பு ஏற்பட்டிருக்கு தந்தை மற்றும் மகனுக்கு. தன் தலைமையில் தான் கட்சி இருக்கிறது, இன்னும் என்னை வந்து நீக்க முடியாது அப்படின்னு சொல்லி திரு அன்புமணி அவர்கள் சொல்லிட்டு இருக்கிறாரு. மருத்துவர் அவர்கள் வந்து யாரெல்லாம் அன்புமணி வசம் இருக்கிறாங்களோ அவங்களுடைய நிர்வாகிகள்லாம் நீக்கிட்டு புது பொறுப்பாளர்கள்லாம் போட வேண்டிய வேலையை அவர் செஞ்சுட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு தற்போது ஒரு அண்மை செய்தியா வந்திருக்கக்கூடியது வந்து பாமகவுடைய ஆடிட்டரா இருக்கக்கூடிய சுப்புரத்தினம் என்பவர் வந்து தற்போது ம மருத்துவர் ராமதாஸ் அவர்களோடு தற்போது கலந்து ஆலோசித்து ஆலோசனை ஈடுபட்டிருப்பதாக தகவல் வந்திருக்கு. ராமதாஸ் அவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? எப்படி போயிட்டு இருக்கு இந்த அரசியல்?
அடுத்த கட்ட நடவடிக்கைலாம் எங்களுக்கெல்லாம் தெரியாது. ஏன்னா அது அவருக்கே தெரியாது என்ன பண்ண போகிறோன்னு. குடும்ப சண்டை அவ்வளோதான், மனோகராவசனம் தான். அந்தரங்க விஷயம் அவைக்கு வருவான் என்றதான் கேள்வி. மனோகரா படத்தில் கேட்பாங்க, மனோகரன் கேட்பா அப்படி ராஜா கிட்ட, குற்றம் என்ன செய்தேன் கொற்றவனே, குற்றம் என்ன செய்தேன், அவையவர்கள் கேட்கிறார்கள் பதில் சொல்லுங்கள் அப்படிம்பா. இது அந்தரங்க விஷயம், அவைக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைம்பாரு மந்திரி ராஜா. உடனே ஒரு சொ மனோகரன் கேட்பா அப்படி, அந்தரங்க விஷயம் அவைக்கு வருவானே, குற்றத்தை மா மகாராஜா சொல்லத்தான் வேணும்பா.
ம்.
அப்போ வந்து உடனே ராஜா இன்னொரு கேள்வி கேட்பார், தந்தையின் கட்டளை ஏற்று தன் தாயினுடைய தலையை வெட்டி கொண்டு வந்த பரசுராமன் கதையை அறிவாயா நீ அப்படிம்பாரு. பரசுராமன் அவதாரம், மனோகரன் மனிதன். இந்த சண்டை தான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. வீட்டுக்குள்ளார நடக்க வேண்டிய விஷயத்தை வெளில விளம்பரத்துக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்கள பற்றி தகவல்களே இல்லை, செய்திகளே இல்லை. உங்ககிட்ட நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், பாமகங்கிற ஒரு கட்சி இருக்கிறதே யாருக்கும் ஞாபகம் இல்லை. எலெக்ஷன் நெருங்குது, பேரங்கள் பேசணும், நம்ம இருக்கிறது தெரிஞ்சாதான் கூ கூட்டணிக்காக கூப்பிடுவாங்க.
ஆமா.
ஏற்கனவே பிரேமலதா போன தடவை சொன்னாங்க, நாங்கள் எங்கள் கட்சியை வந்து கூட்டணிக்கு யாரும் கூப்பிடவே இல்லைன்னாங்க. அந்த மாதிரி நிலைமைக்கு நம்ம போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அப்பாவும் மகனும் சேர்ந்து ஒரு ட்ராமாவை ஆரம்பித்தாங்க. முடிக்க தெரியும்.
சார் பப்ளிசிட்டி தேவை சார். ஆனா நீங்க சொல்லக்கூடிய பப்ளிசிட்டி இது நெகட்டிவ் பப்ளிசிட்டி தானே போய்.
அதுதான் அதான் அவங்களுக்கு தெரியாம அது கைமீறி போயிடுச்சு.
ஓ!
அதாவது இல்லாத டயலாக் எல்லாம் பேசிட்டாங்க. இதை நம்ம ட இதுலேயே ஸ்கிரிப்ட்லேயே இல்லையேன்றாங்க.
ஆமா.
ஸ்கிரிப்டை தாண்டி போயிடுச்சு, முழிக்கிறாங்க. இப்போ ரெண்டு பேருக்கு எப்படி வெளியே வருதுன்னு தெரியல.
ம். ஓ!
ஆரம்பிச்சிட்டாங்க, வெளியே வர்றதுக்கு தெரியல.
ஆ. ம். ம்.
அதனுடைய பலனை பார்க்கணும், போக போக தான் பார்க்கணும்.
ம். ம். இப்போ பாமக தொடர்ந்து தோல்வியில அவங்க சந்திச்சுட்டு இருந்தாலும், தொடர் சரிவிலேயே அவங்க கட்சி இருந்தாலும் கூட, அ ஒரு டி ஒரு பேர வலிமை, ஒரு ஃபோர்ஸாக்கும் அவங்க வந்து இருந்தாங்க. கடைசி நேரத்துல ரெண்டு கட்சிகளும் அவங்கள்ட்ட பேசிட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒரு கட்சியில கடைசியில சேருவாங்க. இந்த இந்த சினாரியோ கடந்த காலத்துல பாமக நடந்திருக்கு. ஆனால் இந்த மோதலுக்கு பிறகு அந்த சினாரியோ தொடருமா? அந்த பார்கெனிங் பவர் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அவர் ஆரம்பித்த போது அன்னைக்கு அந்த அவங்க அவர் ஜாதி கட்சி தான் அவங்க, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
ஜாதி கட்சி தான்.
ஏன்னா அவங்க வந்து மகாபலிபுரத்தில் போட்ட அந்த கூட்டத்துக்கு அவங்க போட்ட வன்னிய சொந்தங்களே வாருங்கள்னு அவங்க விளம்பரத்தில் க்ளீனாக போட்டாங்க. வன்னியர்களுக்காக இருக்கிற கட்சிங்கிறத அவங்கள அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அந்த வன்னியர்கள் முழுக்க இவருடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு இருக்காங்கிறது ஒரு கேள்வி.
ம்.
பழனிசாமி கிட்ட இருக்கிற C V Shanmugam, K P Munusamy போன்றவர்கள்லாம் ஒரு பெரிய பகுதி அவங்க வன்னியர்கள் அவங்க பின்னாடி இருக்காங்க. அவங்க ப்ரோ பெரிய கட்சி அவங்க, தமிழ்நாட்டுடைய மிக ரெண்டாவது பெரிய கட்சி, ரெண்டாவது பெரிய கட்சி.
ஆமா. பிரைமரி ஃபோர்ஸ்.
அதே மாதிரி ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுகவில் துரைமுருகன் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கார் தலைமை பதவியில். அவ்வளோ பெரிய பதவியில் இருக்கும்போது அவர் பின்னாடி அந்த வன்னியர்கள் பூரா போய் நிற்கிறாங்க. யாருக்கிட்டையோ தொங்கி எப்படியாவது நீங்கள் சர்வே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற ராமதாஸ் பின்னாடி எத்தனை பேர் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில் வன்னியர்களுடைய பெரிய தலைவர்களாக நீங்கள் தான் இருந்தீங்க. இன்றைக்கி அது கேள்விக்குறியார்.
ம்.
வன்னிய மக்கள் உங்களை எவ்வளோ தூரத்துக்கு நம்புறாங்கன்னு தெரியல. ஏன்னா அது அந்த அந்த விக்கிரவாண்டி உங்கள் தொகுதி, வன்னியர்கள் நிறைந்த தொகுதி, அங்கே தோற்று போயிருக்கீங்க.
ம். ஆ.
ஒன்றும் நான் நிற்கல. நீங்கள் கடை ரெண்டு மூணு வருஷமா உங்களை பற்றி எந்த தகவலுமே இல்லை. அரசியல் பேச்சுவா இது செய்திகள்ல நீங்கள் அடிபடலை, அரசியல நீங்கள் இல்லை. அதனால தான் இன்னைக்கு வந்து தேர்தல் நெருங்கும் போது நம்ம பேர் இல்லைன்னா பேரம் பேச முடியாது, ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறதுக்காக கிளப்பி விட்ட ஒரு நாடகம் கைமீறி போயிடுச்சு.
ம். ம். ம்.
அதுதான் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை. அப்பா அம்மா ரெண்டு பேரும் எப்படி நிறுத்துறதுன்னு தெரியாமல் தடுமாறிட்டு இருக்காங்க. அதுதான் இன்னைக்கு இருக்கிற ஒரு நிலைமை, உண்மையான நிலை.
மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு மெச்சூர்டு அரசியல்வாதி, ஒரு நீண்ட அரசியல் அனுபவத்திற்கு சொந்தக்காரர். ஆனால் அவர் பொது வெளியில தன் மகனை பற்றி ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் இப்படி பற்றி ஒரு அந்தரங்க அந்த விஷயத்தை வந்து இப்படி போட்டு உடைக்கிறாரு. அம்மாவை பாட்டில தூக்கி அடிச்சாரு. ஆஹ் பிஜேபியோட கூட்டணி போக கூட என்னுடைய சம்மந்தம் இல்லை, அவங்க ரெண்டு பேர் காலில் விழுந்தாங்க, அப்ப விழுந்துதான் ம- மறுநாள் காலையில பாரத் மாதா கி ஜெய். இப்ப ராமதாஸ் அவர்கள் இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா போய் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார் அப்படின்னா என்ன வந்து சொல்ல வர்றாரு மெசேஜ்?
அதான் தான் அதான் அதை தான் நான் சொல்ல வர்றேன். ஆரம்பிச்சிட்டாங்க, நிறுத்த தெரியல. அதனால தான் எல்லா கட்டுப்பாடையும் மீறிட்டு பேச வேண்டியதாக போயிடுச்சு. அம்மாவை பாட்டில் அடிக்கிறதெல்லாம் வந்து அரசியலாங்க. இப்போ இது உங்களை நான் வந்து நாலாவது இடத்துல சொல்கிறேன். நான் வீட்டுக்குள்ளார நடந்த ஒரு விஷயங்களை வந்து வெளியில சொல்றதா, பொண்டாட்டி மேலே கோச்சுக்கிட்டு கூட தான் பொண்டாட்டி அடிப்பாங்க, அதெல்லாம் வந்து வெளியில சொல்லுவார் அவரு.
இல்ல அதுல உள்ள அரசியல் இருக்குல்ல சார்.
என்ன
முகுந்தனை கொண்டு வந்த இடத்துல உன்னுடைய மகளை கொண்டு வந்திருந்தா நீ அமைதியா இருந்திருப்பல அப்படின்னு அவரு.
அது குடும்பத்தை சம்பந்தங்க, அதுக்கு அரசியலுங்க அதுக்கு என்ன சம்பந்தம்?
ம்.
நீங்க என்னமோ ரொம்ப பெருசா அரசியல் இருக்குதுங்க, அரசியல் என்ன சொல்லுங்க, அது அதுல என்ன அரசியல் சொல்லுங்க?
ம். ம். இல்ல அப்ப தன் குடும்பத்தை சார்ந்தவர் மட்டும்தான் வந்து வரணும் அந்த தலைமை இடத்துக்கு, அந்த என்னுடைய சகோதரியோ.
அது அந்த கட்சியில இருக்கவங்க பட வேண்டிய கவலை.
ம்.
உங்களுக்கு எனக்கு என்ன அந்த அதை பத்தி இருக்குது? இப்போ கேடி ராகவனை பத்தி காட்டினாங்க, பல ஒரு ரெண்டு மூணு பெண்களோட ஒரு ஜாலியாக இருக்கிறது வீடியோ போட்டாங்க, அவங்க கட்சிக்காரரை போட்டாங்க. அப்போ என்ன கேட்டாங்க, அது அவர் ஜாலியாக இருக்கார், ஒரு வீடியோ எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு, அது அவருடைய அந்தரங்க விஷயம், அது என்னத்துக்கு அரசியலுக்கு போனது? அந்த பெண்கள் யாராவது அவங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? நீ அவர் அந்தரங்கமாக இருந்ததை போய் ஆபா நீ ஒரு திருட்டு வேலை பண்ணி படம் எடுத்துருக்க, நீ எப்பேற்பட்ட அயோக்கிய, நாளைக்கு உன்னை பற்றி ஒரு படம் வந்து என்ன பண்ணுவ நீ? அரசியலாது.
ம்.
இந்த கொள்கையில் நீ வந்து தப்பு பண்ணியிருக்கிற, இதை வந்து நான் தட்டி கேட்டாக்க நீ என்னை வந்து மிரட்டிட்டு போற அப்படின்னாக்க அரசியல்.
ம்.
அம்மாவை அடிச்சா ஆயாவை அடிச்சான்னாக்கா என்ன அர்த்தம்?
ம்.
விஜயகாந்த் கூட தான் தன்னுடைய கட்சி தொண்டனை கன்னத்தில் அரைஞ்சார், எல்லாத்துக்கும் முன்னாடி அரைஞ்சார். அது அவங்க கட்சிக்குள்ளார நடக்கிற விஷயம், அதுக்கு அரசியலுக்கு என்ன சம்பந்தம்? வீட்டுக்குள்ளே நடக்க கடைசியில் எங்கே போயிடுச்சு பாருங்க, அவங்களால கட்டுப்படுத்த முடியாம நீ இதா நான் அதா இதான்னு பல அசிங்கங்களை வீட்டுக்குள்ளே நடந்த அசிங்கங்களை இதோட நிறுத்திக்கிட்டாருன்னா பரவாயில்ல, பயமா இருக்குது. இன்னும் எல்லாம் மீறி எங்கேயா போயிட்டு வரான்னு பயமா இருக்குது.
ஓ, இன்னும் எக்ஸ்ட்ரீமா போக மாட்டேன். ஓஹோ. ஆஹா.
ஒரு டாக்டர், ஒரு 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 சாதாரண அரசியல்வாதியாக இருந்தால் கூட இருப்பா.
ம். ஒரு மெச்சூர்டு அரசியல்வாதி தாண்டி.
அந்த கேடி ராவ் விஷயத்தில் இருந்தால் எல்லாம் இம்மெச்சூர்டு ஆசாமிகளா எது வேணாலும் செய்யக்கூடிய ஆளுங்க, அவங்க அவங்க தரம் அந்த மாதிரி.
ஆ.
அதில் நம்ம ஆச்சரியப்படுது. நீ ஒரு ப பிரபல டாக்டர், ஒரு ஒரு த ஒரு அரசியல் தலைவர் மாத்திரம் இல்லை, ஒரு டாக்டர் தொழிலில் இருக்கிற ஆள் நீ இப்படி பேசலாம். ஒரு பேஷண்ட்டுக்கிட்ட நம்ம எத்தனை எவ்வளோ ஜாக்கிரதை நம்ம கேள்வி கேட்க வேண்டியிருக்கும். அது என்ன மாதிரி செக்ஸாலஜிஸ்ட்டு நான் என்ன மாதிரி கேள்வி கேட்பேன்? அடி உத வாங்காமல் இத்தனை நாள் வந்துகிட்டு இருக்கானாக்கா அந்த கண்ணியத்தை காத்ததுனால தான் நம்ம வந்துகிட்டு இருக்கோம். அந்த கண்ணியத்தை காக்க வேண்டிய அவசியம் இருக்குது இல்லை. என்னுடைய நோயாளியை பற்றி அந்தரங்கங்கள் நான் வெளியில் சொல்லக்கூடாது இல்லை.
ம்.
ஒரு ஒரு ஒருத்தருக்கு வந்து சக்க சக்கரை வியாதி இருக்கிறது வந்து நான் சபையில் சொல்லக்கூடாதுங்க.
ஓ.
நோயாளி சொல்லலாம் நான் சக்கரை வியாதிக்காரன், நான் சொல்கிறேன் அவர் சக்கரை வியாதின்னு சொல்லக்கூடாது.
ம். ஓகே.
அது அவருக்கும் எனக்கும் உள்ள மரியாதை, இது அந்தரங்கம், அதை நான் வெளியில் சொல்லக்கூடாது.
ஓகே. அவருடைய அந்தரங்கம் அது. புரியுது.
அது மாதிரி நோயை பற்றி நான் சொல்லக்கூடாதுன்ற ஒரு கட்டுப்பாடு எங்கள் தொழிலில் இருக்கும்போது அரசியலுக்காக நீ வந்து அம்மாவை அடிச்சான்னு சொல்றியே, என்ன கேவலம்!
ம்.
இப்படி ஒரு அரசியல் உனக்கு தேவையா?
ம்.
இப்படி ஒரு பதவி உங்களுக்கு தேவையா? அதுதான் கேள்வி. இவ்வளோ தரம் தாழ்ந்து போக வேண்டிய அவசியம் ஒரு டாக்டருக்கு தேவையாங்கிறது தான் கேள்வி.
இப்போ அன்புமணி தலைமையில இப்போ ரெண்டாவது நாட்களா கூட்டம் கூட்டத்தை நடத்திட்டு இருக்காரு. மாவட்ட செயலாளர் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத நிர்வாகிகள், ஐந்து எம்எல்ஏக்கள், மூன்று எம்எல்ஏக்கள் அன்புமணி வசம் இருப்பதாக தற்போது தகவல்லாம் வந்த வண்ணமா இருக்கு. எப் எப்படி அதனோட அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இருக்கும்னு நீங்க பாக்குறீங்க? அன்புமணி வசம் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி சென்று விடுமா? பெரியவர் வந்து ஒதுங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் ஏற்படுமா?
அது அவராக புரிஞ்சுக்கணும். ஒரு வயசு வயசான காலத்துக்கு பிறகு நம்முடைய நிலைமையை புரிஞ்சுக்கணும். மனசு இருந்தால் கூட நம்ம உடல் ஒத்துழைக்குமான்னு கேட்குறேன். நாளைக்கு அன்புமணி வந்து ஒரு பாத யாத்திரை போறேன்னு போவாருங்க, உன்னால் முடியுமா? உனக்கு வயசு இருக்குதா? ஒரு போராட்டத்தில் கலந்துக்கிறாரு, சிறையில் தள்ளுறாங்க, சிறையில் போய் தாங்க உன்னால் இருக்க முடியுமா இந்த வயசுல?
இல்ல இது மாதிரி
எண்பத்தி அஞ்சு வயசு.
இல்ல அவருடைய ஆதங்கமே என்னன்னா சார், இப்ப இந்த மாதிரி இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, பேரணிகள், போராட்டங்கள், நம்ம லைவ்லயே இருக்கணும், லைவ் ஸ்ட்ரீம்ல. அப்போ இந்த மாதிரியான ஆக்டிவான பொலிட்டிக்ஸை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பின்னுக்கு தள்ளுனதே வந்து அன்புமணி தான். அதனாலதான் இந்த ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது.
உங்க மகன் மேல நம்பிக்கை இல்லைன்னா வேற ஒருத்தர் வந்து நியமிச்சு போட்டு போங்க, தலைவரை போடுங்க.
ம். ம். அதான் சார் போட வந்ததுனால சார் இந்த ஒரு வேணை.
அதை அதை மக்கள் அந்த அவங்க கட்சியில் இருக்கிற உறுப்பினர்களை ஏற்றுக்கணும் இல்லை. இன்னைக்கு எப்படி போயிட்டு இருக்குது? அதிமுக மாதிரி ஆகி போச்சுங்க.
ம்.
பழனிசாமிக்கு என்ன கொடுக்கல? தேர்தல் பாஜக என்ன வசதி பண்ணல? கட்சி தலைமை ஆஃபீஸாக அவர் கையில் கொடுத்தாச்சு, தேர்தல் சின்னத்தை கொடுத்தாச்சு, தேர்தல் அங்கீகாரம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு சொல்லியாச்சு, அப்புறம் வந்து பதவியும் உங்களுக்கு கொடுத்தாச்சு. இவ்வளவும் கொடுத்ததுக்கு பிறகு அவரால் தேர்தலில் ஜெயிக்க முடியலையே. ரெட்டை இலையை வச்சுக்கிட்டு பத்து இடத்துல தோத்த புண்ணியாத்மா இல்லை அவர்.
அதோட போச்சு. பத்து தோல்வி பழனிசாமின்னு பேரை வாங்கிட்டாரு. தேர்தலே நிற்காம போயிட்டாருங்க. அரசியல் கட்சியை காலி பண்ணிவிட்டாருங்க.
ம். ரெண்டு இடைத்தேர்தல்ல நிக்கல.
எண்ணிக்கையில புறக்கணிக்கிறன்ற பேர்ல போயிட்டாருங்க. அரசியல் கட்சிக்கு என்னத்துக்கு ஒரு தொண்டன் எப்படி இருப்பான்? நம்ம கட்சி ஜெயிக்கணும்டா, நம்ம கட்சி நிற்குது, நம்ம வே அப்பதானே தொண்டனுக்கு வேகம் இருக்கும். நீங்க எலெக்ஷன்ல நிற்கலன்னா கட்சியை காலி பண்ணிட்டார்ல. ஏறத்தாழ இன்னைக்கு நீங்க அந்த நிலைமையில தானே இருக்கிறீங்க.
ம், ம்.
நாளா பிரிஞ்சிருக்காங்க. அதில் தினகரனை தவிர வேற யார் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறா?
ம்.
அவராவது ஒரு ஆஃபீஸ் வச்சிருக்காரு, வீட்டு பக்கத்தில் தான் வச்சு பயங்கரமான ஒரு ஆஃபீஸ். அங்கே ஒரு அஞ்சாறு கார் நிற்கிது, ஏதாவது செயல்படுற மாதிரி தெரியுது.
ஆஹ.
ஆனால் என்ன பண்ணுறாருன்னு அவரை பற்றியும் காணும். சசிகலா பெருசாக வருவாங்கன்னு காணும். பழனிச்சா பன்னீர்செல்வம் பாஜகவில் போய் இணைஞ்சிட்டார், முடிஞ்சு போச்சு. அந்த கதை தானே இப்போ நீங்கள் இருக்கிறீங்க. ஒரு நேரம் வந்தபோது உங்களுக்கே நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். இப்போ நான்லாம் இருக்கிற இப்போ நான் ஒரு கல்லூரியில் போகிறேன், அட்வைசராக தான் போகிறேன். அட்வைசர்னா மருத்துவ ஆலோசகராக போகிறேன். மருத்துவ இது உதவி இல்லை நான் கொடுத்துக்கிட்டு பேராசிரியராக இருந்ததுனால மாணவர்கள் வந்து சந்தேகம் கேட்கும்போது சில க வகுப்புகள் நான் வந்து எடுக்கிறேன். ஓய்வு கிடைக்கிற நேரத்தில் சில வகுப்புகள் எடுக்கிறேன். அது அஃபிஷியல் வகுப்புகள் கிடையாது.
ஓ!
அது மாதிரி என்ன நம்ம மாற்றிக்கணும். நம்மளை வீட்டில் என் மகன் என்ன பா பார்க்கறதுக்கு கூட வர்றதில்லை. பக்கத்தில் தான் இருக்கார். அவர் பார்க்கறதுக்கு அவருக்கு நேரம் இல்லை, பிஸியாக இருக்கேங்கிறாரு. நான் அவரை போய் தொந்தரவு பண்ணுறதில்லை. நமக்கு ஆயிரம் கவலைகள் இருக்கு, அது அவங்க மேலே நம்ம சொல்ல முடியாது. இன்றைக்கி இருக்கிற இளைய தலைமுறைக்கு இப்போ முதியோர்களை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. அதெல்லாம் ஒரு காலம். அந்த காலத்தை மனசில் வச்சுக்கிட்டு நான் இன்றைக்கி என்ன எங்கள் அப்பாவுக்கு நான் எவ்வளோ மரியாதை கொடுத்தேன்னா அது என் காலம். அதை வந்து இன்றைக்கி இருக்கிற என் மகன்கிட்ட எதிர்பார்க்க முடியாது, என் பேரக்கிட்ட அதை எதிர்பார்க்க முடியாது.
ஓ!
காலம் மாறுபட்டுக்கு தகுந்த மாதிரி நம்மளை நம்ம மாற்றிக்கணும்.
ஓ!
இன்றைக்கி போய் உக்காந்துக்கிட்டு நான் உன்னை இப்படி வளர்த்தனே அப்படி வளர்த்தனே, நான் எங்கள் அப்படி இப்படி வர, அது அந்த காலம் வேறு, இந்த காலம் வேறு.
ஓ!
அதே இதெல்லாம் அன்னைக்கு ஆசிரியர்களை பார்த்தோன்னு நாங்களாம் எந்திரிச்சு நின்னோம்.
ஆமா.
இன்னைக்கு ஆசிரியர் போய் குட் மார்னிங் சார் அப்படிங்கிறாங்க, அவ்வளோதான்.
ஃபோன் நோண்டிட்டு இருக்காங்களோ? ஆ.
இது இந்த இந்த அனுபவம் வந்து எனக்கு அமெரிக்காவில் இருந்தபோது எனக்கு அது கிடைச்ச பெரிய வித்தியாசமான அனுபவம். நாங்கள் நாலு பேர் ஆசியாவை சேர்ந்தவர்கள், மற்றவங்கெல்லாம் அமெரிக்கர்கள்.
ம்.
சீஃப் வந்த உடனே நாங்கள் நாலு பேர் எந்திரிச்சு நின்னோம்.
ஆஹ.
அவர் முழிக்கிறாரு, ஏன் நிற்கிறீங்கன்னாரு. இவர் ப்ரொஃபஸர் சார், சோ what அப்படின்னாரு. அங்கே அந்த கலாச்சாரம் கிடையாது.
ஓகே.
அங்கே கிளாஸ் ரூமில் உட்காந்துட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே கிளாஸ் அட்டன் பண்ணலாம்.
ஓ!
காஃபியெல்லாம் வச்சுருப்பாங்க, கிளாஸ் ரூம்லேயே இருக்கும்.
ம்.
நீங்கள் காஃபி இது பண்ணிட்டு வந்து கிளாஸ் காஃபி குடிச்சிட்டு கிளாஸ் அட்டன் பண்ணலாம்.
பாடம் நடத்தக்கூடிய உங்களை போன்றவர்கள் வந்து அது இன்டரப்ட்டா இருக்காதா அது?
எது இல்லையா? அது அவன் வந்து அவன் டயர்ட் ஆகிட்டான். அவன் காஃபி குடிச்சாவது கா கிளாஸை கவனிப்பான். காஃபி குடிக்கலன்னாக்க நீங்கள் டயர்ட்னஸ்ல அவன் எங்கே ஆள் இருப்பான். Bodily bodily present, mentally absent.
சிந்தனை எங்கேயோ இருக்கும்.
என்ன பிரயோஜனம்?
ஓகே.
இதில் நம்ம ஊரில் என்னன்னாக்கா வந்த உடனே எந்திரிச்சிருக்கலாம் பெரம்பல் அடிப்பாங்க.
ஆமா.
இது மாதிரி ஒரு வழக்கம். அந்த கலாச்சாரம்லாம் இன்றைக்கி மாறி போச்சு. இன்றைக்கி பெரம்பல் அடித்தாக்கா வாத்தியார் வந்து வேலையை விட்டு துரத்திடுவாங்க.
ஆ.
எங்களுக்கு கொடுத்த தண்டனை நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. முட்டிக்கால் போட்டு அப்படியே இருக்கணும் தெரியுமில்ல?
வெயில்ல.
முட்டிக்கால் போட்டுக்கிட்டு இப்படி இப்படி கையை வச்சுக்கிட்டு இருக்கணும் கிளாஸ் ஒரு முக்கால் மணி நேரம்.
ஓ! ஓ! ஓ!
அது மாதிரிலாம் இருந்ததுனால தான் இந்த வயசு வரலும் உயிரோடு இருக்கிறோம். அந்த அந்த இதெல்லாம் தண்டனைக்கெல்லாம் ஆளாகும்.
அதெல்லாம் பா பெரம்பில் எடுத்து எங்கள் ஃபாதர் ரெவரண்ட் ஃபாதர் புஷ்பநாதர் அடிச்சாருன்னா முதுகுல கோடு கோடாக இருக்கு. நான் கோடு இல்லாமல் போனதே கிடையாது. தினசரி ஏதோ ஒரு காரணத்துக்கு அடி வாங்கிருக்கேன்.
இப்போ நீங்க ம்.
இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரேன்னா, அந்த காலம் மலை ஏறி போச்சு.
ம்.
அதை இன்னைக்கு ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை.
புரியுது.
இளைஞர்கள் வந்துட்டாங்க, கௌரவமான முறையில் ஆலோசகராக இருக்கணும்
இப்ப நீங்க கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது ஆண்டு காலமா வந்து அரசியலை வந்து உற்று நோக்கி கவனிச்சிட்டு இருக்கீங்க. தமிழகம் அரசியல் சரி, இந்திய அரசியல் சரி. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இந்த சூழ்நிலை மகன் வசம் அந்த கட்சி சென்றுவிடும், பெரியவர் ஒதுங்கி விடுவார்னு நீங்க கணிக்கிறீங்களா?
நினைக்கிறேன்.
கணிக்கிறீங்க.
அது நடந்தால் நல்லதாக நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம்.
ம்.
ஏன்னா மருத்துவ ரீதியாக நான் பேசுகிறேன், மன ரீதியாக நமக்கு ஸ்ட்ரென்த் இருக்கலாம்.
ம்.
பா நம்ம உடம்பு ஒத்துழைக்குமான்னு யோசிச்சு பாருங்க.
ம்.
அவ்வளோதான். நான் இது முதல்ல அந்த கேள்வி கேட்டேன். ராமதாஸை எதிர்த்து நடைப்பயணம்னு அன்புமணியால் போக முடியும், உங்களால் முடியுமா?
ம்.
கவுண்டர் பண்ண முடியுமா?
ம். ம்.
ஒரு போராட்டத்தில் ஜெயிலுக்கு போக முடியுமா? தாங்குவீங்களா?
ஓகே.
ஒரு வீராவேசமாக பே பேச்சே உங்களுக்கு இப்போ நான் பார்க்குற சமீபகாலமாக பேசும்போது குளர்றாரு, தடுமாறுறாரு, சிந்தனை நிற்கிது, வயசாகுது.
ம். ம். ஓகே. ம்.
நம்ம வயசை நம்ம யோசிக்கணுங்க. ஒரு கட்டத்தில் வந்து இளைஞர்களை வழி விட்டு நம்ம வெளியே போகணும்.
ம்.
இளைஞர்களை வழி விட்டு வெளியே போகணும். இப்போ நீங்கள் குயின் விக்டோரியா இருந்தாங்க அந்த காலத்தில். அந்த மாதிரி தான் நீண்ட நாள் ஆட்சி பண்ணுவாங்க. அவர் ஏழாம் எட்வர்டு ஏறத்தாழ செத்து போகிற அளவுக்கு அவர் வந்ததுக்கப்புறம் தான் அந்த மாதிரி செத்துச்சு. அதுக்கப்புறம் தான் அவர் ராஜா ஆகி ரெண்டு வருஷம் கூட இருக்கல. ஏழாம் எட்வர்ட் செவன் எட்வர்ட் செவன் அதே தான் எலிசபெத் குயின் எலிசபெத் பண்ணாங்க. சார்ல்ஸ் வரவே மாட்டார் பதவிக்குன்னு நினைக்கிற அளவுக்கு சந்தேகம் வந்துருச்சு. அந்த மாதிரி நூறு வயசு ஊரில் இருந்துட்டு போயிடுச்சு. அது மாதிரி ஏன் உடாப்புடியா ஏன் உட்காந்துக்கிட்டு இருக்கு?
புரியுது.
இன்னைக்கு காலம் மாறி போச்சு. இளைஞர்கள் வந்து யாரும் காத்துக்கிட்டு இருக்கிறது இல்லை, கொடுக்கலன்னு விட்டுட்டு போயிடுறாங்க.
ம். ம்.
இது வரல நீங்கள் வந்து அன்புமணிக்கு நீங்கள் நன்றி சொல்லணும். அவர் இன்னொரு கட்சியை ஆரம்பிக்கல,
ம்.
உங்களோடவே இருந்து போராடிக்கிட்டு இருக்கார். கட்சியை ரெண்டாக உடைக்கல, பழனிசாமி உடைச்ச மாதிரி உடைக்கல. அவர் உங்களோட இருந்துகிட்டு இருக்காரு. அவர் உடச்சிக்கிட்டு போனாருன்னா அவர் பின்னாடி தான் எல்லாரும் போவாங்க.
ஓ.
சின்ன சின்ன விஷயம் வந்து அவருக்கு இளைய இளமை இருக்கிறது,
ம்.
அதனால அவர் பின்னாடி போவாங்க.
ஓகே. இப்போ சார், இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தே மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பிஜேபி இருக்கக்கூடிய கூட்டணியில நம்ம இடம்பெறக்கூடாது அப்படின்ற ஒரு மனநிலையில இருந்தாரு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல விசிக்கு அந்த கூட்டணியில இடம்பெறும் பொழுதே அவங்க பாமக வந்து உள்ள நுழையணும் அப்படின்ற ஒரு முன்னெடுப்பை வந்து எடுத்திருந்தாங்க. அது வந்து தோல்வியை அடைந்ததுனால வேற இக்கட்டான நிலையத்துக்கு தான் வந்து ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணிக்கு போனாங்க. பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னும் சரி இருபத்தி நாலுன்னு சரி காங்கிரஸ் இன்க்ளூசிவ் அலையன்ஸ் தான் இருக்கும்னு நினைச்சாரு அப்படின்ற விஷயம் சொல்லப்படுது. குறிப்பா ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னதாக மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களே ஒரு ஒரு பொது மேடையில சொல்லும் பொழுது ஆர்எஸ்எஸ் சிந்தனை கொண்ட ஆர்எஸ்எஸ் இயக்கத்திற்கு நம்முடைய இளைஞர்கள், வன்னிய இளைஞர்கள் வந்து சாரசாரியா அங்க போகக்கூடிய ஒரு காட்சிகளை நம்மளால் பார்க்க முடியுதுன்னு சொல்லி அந்த அபாயத்தையும் அவர் எச்சரிச்சிருக்காரு.
பிஜேபி இந்த இந்த உட்கட்சி விவகாரத்துல அவங்களுடைய ஒரு இன்ஃபுளுன்ஸ் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து எழுப்பப்படுது. அரசியல் விமர்சகர்கள் அப்பட்டமாக சொல்கிறார்கள், எப்படி பல மாநிலங்கள்ல வந்து பிராந்திய கட்சிகளை வந்து சுக்குநூறாக உடைக்கிறதோ அது போல தன் தந்தை மகனுடைய அந்த உறவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய விரிசலை தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக பாரதிய ஜனதா பயன்படுத்திக் கொள்கிறதுங்கிற ஒரு கருத்தும் சொல்லப்படுது. எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக நடக்கும். இதில் என்னன்னாக்கா அமலாக்கத்துறை அவங்க கிட்ட இருக்குது. ஆனால் இன்னைக்கு உச்ச உயர் நீதிமன்றம் பல பிடிச்சி பிடிச்சி அதுக்கு அதை வச்சு அவங்களால என்ன செய்ய முடியும்னு தெரியல. அந்த சூழ்நிலை அது அதை வச்சு பார்க்கும்போது அந்த மிரட்டல வந்து இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணமே அதுதான்.
ம்.
அப்போ விக்கிரவாண்டி தேர்தலில் என்னாச்சு? ராத்திரி ஒன்பது மணி வரலும் அதிமுகவோட பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ ராமதாஸ் பேசிக்கிட்டு இருக்காரு, கூட்டணி வச்சு பா பாமா பாமக நிற்கிறதுக்கு அதிமுக சப்போர்ட்டில் நிற்கிறதா பேசிக்கிட்டு இருக்காரு. காலையில் பதினோரு மணிக்கு பாஜக ஆதரவோடு நிற்கிறேன்றார். ராத்திரி என்ன சொன்னாங்க? அமலாக்கத்துறை வச்சிருக்கோன்னு சொல்லியிருப்பாங்க.
ஓ.
ஐயா அப்படின்ட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அப்படிதாங்க அவங்க வந்துக்கிட்டு இருந்தாங்க. இனிமே அது செல்லுமாங்கிறது கஷ்டம். ஏன்னா அமலாக்கத்துறையில போட்டு சிண்டு கிண்டெல்லாம் பிச்சு துண்டு துட்டை போட்டாச்சு. இனிமேல் அவங்க வந்து அதை வச்சுட்டு மிரட்டுறது பாஜகவுடைய பெரிய மகத்தான அடி, அவங்களுக்கு விழுந்திருக்க மகத்தான அடி வந்து பாஜக அமலாக்கத்துறையினுடைய பல்ல பிடுங்கிறது தான். அதனால் அவர்கள் அந்த செல்வாக்கை காட்டி இனிமேல் அவங்கள மிரட்ட முடியுமாங்கிறது தெரியல.
சந்தேகம்ன்றீங்க.
அது ஒரு சந்தேகம் இருக்கிறதுனால இந்த எப்படி அதிமுக நாளாக பிரிஞ்சு போச்சோ அது மாதிரி நாளாக பிரியறதுக்கான வாய்ப்புகள் இதில் குறைவு குறைவு.
ஆஹா.
ஏன்னா அமலாக்கத்துறை ப பற்கள் பிடுங்கப்பட்டதுனால பிஜேபியால் பெருசாக வாலாட்ட முடியாது.
ம். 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 இப்போ ஒரு களங்கத்தை ஏற்படுத்திட்டாங்க பாட்டாளி மக்கள் கட்சியில. அந்த மன்னிய சமூக மக்கள் மத்தியில ஒரு களங்கம் ஏற்பட்டுருச்சு. இப்போ பிஜேபி பாட்டாளி மக்கள் கட்சியும் தங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும், வலு சேர்க்க வேண்டும்னு நினைப்பாங்க அவங்க நிச்சயமா, தங்களோட கூட்டணிக்குள்ள பாட்டாளி வர வரணும்ட்டு. அப்போ இந்த ஒன்றிணைக்கக்கூடிய வேலையும் செய்யுமா பிஜேபி?
ஒன்றிணைக்கவே விட மாட்டாங்க.
ம்.
ஒன்றிணைச்சாக்கா நீங்கள் பவர்ஃபுல் ஆகிடுவீங்க.
ம். ம்.
எந்த காரணம் மட்டும் பழனிசாமி, சசிகலா, பன்னீர்செல்வம், தினகரன் சேர விட மாட்டாங்க.
ம். டிடிவி தினகரன். ம். ம். ம்.
சேர்ந்தா போச்சு, அவங்க இவங்க புடியிலேருந்து வெளியே போயிடுவாங்க.
ஓ, இவங்களுடைய இருப்பு போயிடும். ஓ.
அதனால தான் நான் அமலாக்கத்துறையை காட்டி வெளியில வந்தா உள்ள திருடுவேன் ரைடு.
ஓகே.
அது அதனால தான் பழனிசாமி என்ன சொன்னார்? உன்னோட நான் கூட்டணி வைக்க முடியாது அப்படின்னாரு. அவருடைய சகல ராமலிங்க வீட்டில் ஒரு ரைடு, மறுநாள் காலையில் வந்துட்டார்ல, அவ்வளோதானே.
ம். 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 ம்.
ஆனால் இனிமேல் அது நடக்காது.
ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு யாரை கேட்டு உள்ள போனேன்னு கேட்டாங்க.
நீதிமன்றம் கேட்டிருக்கு.
மூணு தடவை சொல்றாங்க, உனக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்து, உனக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்து, எப்படி நீ உள்ள போனேன்னு மூணு தடவை கேட்டாங்க. அவ்வளோ கடுமையாக போயிட்டாங்க. இன்னைக்கு அந்த அதிகாரிகள் பயப்படுறான்.
ம்.
இப்போ இன்னைக்கு ஒரு செய்தி பார்த்தேன், ஏதோ ஒரு இடத்துல அமலாக்கத்துறை அதிகாரி வீட்டில் ரெய்டு பண்ணி பணத்தை எடுத்து அவரை கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
கதை மாறிடுச்சு.
ஓ, நேரு ரெசிப்ரோக்கலா இருக்கு.
நான் ம- ம- நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ரெய்டு போன அதிகாரி வீட்டில் போய் ரெய்டு பண்ணி பாருங்க, அங்கே எவ்வளோ பணம் இருக்குதுன்னு யாரும் சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ அது வர ஆரம்பிச்சிருக்கு. அமலாக்கத்துறையினுடைய பற்கள் ஒவ்வொன்றா பிடுங்கப்பட்டு வருது. அதனால் அதை காட்டி இன்னைக்கு வந்து பாஜகவால் மிரட்ட முடியுமாங்கிற ஒரு இது இருக்கிறதுனால பாஜகவால் இந்த பழவை பெருசாக பயன்படுத்த முடியாதுங்கிறது என்னுடைய அனுமானம்.
ஓகே.
சரியாகவும் இருக்கலாம், தப்பாகவும் இருக்கலாம்.
நிச்சயமா சார். பாட்டாளி மக்கள் கட்சியோட உள்கட்சி விவகாரம், அதனுடைய எதிர்காலம் சம்பந்தமாக எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.